நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நாளின் காலையிலும் அல்லாஹுவின் அடியார்கள் எழுந்தவுடன் இரண்டு மலக்குகள் இறங்குகிறார்கள். அவர்களில் ஒருவர், யா அல்லாஹ், தானம் செய்பவருக்கு நன்மை அளி என கூறுவார்கள். மற்றொருவர், யா அல்லாஹ், பிடித்து வைத்தவனுக்கு நாசம் அளி என கூறுவார்கள். மலக்குகள் ஒவ்வொரு நாளும் பணியை நிறைவேற்றுகிறார்கள். இது ஒரு தொடர்ச்சியான இறைவனின் கண்காணிப்பு என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இதனால் நாமும் ஒவ்வொரு நாளும் நற்பணியில் ஈடுபட வேண்டும். நம் வாழ்க்கையில் பயன்படுத்துவது எப்படி? காலை எழுந்தவுடன் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளும் மனநிலை வளர்க்க வேண்டும். சிறிய அளவிலான தானமும் பெரும் பலனை தரும் என்பதை இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது. தானம் நம்முடைய சொத்தை குறைக்கவில்லை, அது நம்மை பாதுகாக்கும், அதிகமாக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். புதிய ஹதீஸ் வீடியோக்கள் வரும்போதெல்லாம் உடனே பார்க்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை மற்றவர்களும் அறிய பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.